அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம், வீரகனூர். நான் உங்கள் நடராஜ். இன்று நாம் kadakarasi கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுடைய வாழ்க்கை, வாழ்க்கை ரகசியம், அவர்களுடைய பொதுவான பண்கள், பண்புகள், அவருடைய வாழ்க்கை எதிர்காலம், அவருடைய தன்மைகள் எவ்வாறு இருக்கும், இந்த காலச்சக்கர பிரபஞ்சத்தில் எவ்வாறு இருக்கும் என்பது போன்ற விஷயத்தை இந்த தலைப்பில் உங்களுக்கு உகந்த நட்சத்திர நாட்கள் எவை எவை என்பது போன்ற விஷயத்தை இந்த பதிவில் நாம் காண உள்ளோம். அதற்கு முன்பாக இந்த பதிவை காணும் அன்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம், லைக் செய்வோம், முடிந்தால் கமெண்ட் செய்வோம். சரி அன்பர்களே, இப்பொழுது இந்த கடகம் என்பது யார், இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுடைய நிலைமை என்ன, ஏன் இந்த kadakarasi இந்த ராசிகளிலே மிகவும் தனித்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகின்றது, இந்த உலகத்தில் நீரின்றி அமையாத உலகு என்ற பேசுவதற்குண்டான தலைப்பில் ஏன் இந்த கடகம் மட்டும் இருக்கின்றது என்ற தலைப்பினை நாம் பார்ப்போம். இந்த கடகத்தினுடைய இந்த சிம்பிள் என்று சொல்லிக்கிறோம், குறியீடு என்று சொல்லுகிற நீர் நண்டு. இந்த நண்டு எங்கே இருக்கும்? மோஸ்ட்லி நன்னீர் உள்ள இடத்தில் தான் இருக்கும். அதனால் இந்த கடகம் என்றாலே காலச்சக்கரத்தில் காலச்சக்கர வீதியில் நான்காம் இடத்தினுடைய அதிபதி, நம்முடைய தாயினுடைய பாசத்திற்கும் அந்தஸ்திற்கும் இந்த உலகில் வாழ்விற்குள்ளே நீர்த்தன்மையில் இந்த ஓடக்கூடிய ஆறு, ஆறு என்றா பண்ணும், இது நல்ல நிலம் கெட்ட நிலம், இது வந்து எதிரி முட்டாள் என்று யாரிடமும் பாரபட்சம் இல்லாமல் அனைவரிடக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நன்மை ப நன்மதிப்பை பெற்று செய்யக்கூடிய ஒரு முகதுவாரம். ஆனால் ஆறு வந்து எவ்வாறு இருக்கும்? ஆறு வந்து எல்லாத்துக்கும் அந்த க அந்த நீர் மேலே நீங்கள் வந்து கல் எடுத்து போட்டால் அது உள்வாங்கிக் கொள்ளும், எல்லாத்துக்கும் உதவி செய்யும், எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இன்ப துன்பங்கள் அனைத்திற்குமே உதவி செய்யக்கூடிய எளிமையான இரக்க சுபாவம் கொண்ட சந்திரனின் சந்திரனை தனது ராசியின் அதிபதியாக கொண்ட இந்த kadakarasi கடக லக்ன நேயர்களுடைய மனநிலைமை எவ்வாறு இருக்கும்? இவர்களுடைய சந்திரன், நம்மளுடைய இன்னொன்று சந்திரன், சந்திரன் என்றால் என்ன? இந்த பிரபஞ்சத்தில் இந்த முழு நிலவாகவும் நம்முடைய ராசிகளில் நமக்கு அன்றாடம் நமது தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய நிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு சந்திரன் என்ற இந்த நட்சத்திர தொடர்புடைய ஆற்றல்களை உள்வாங்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சத்தையும் கொண்ட அதிபதியாகவே கொண்ட இந்த லக்ன ராசி அதிபதி தான் இந்த கடகத்தின் சந்திரன். சரி என்பவர்களே, இந்த கடகத்தினுடைய மன அமைதி எவ்வாறு இருக்கும், இவருடைய எண்ணச் சூழல் எவ்வாறு இருப்பார்கள்? இவர்கள் எப்பொழுதுமே இந்த பால்வழி பாதையில் பால் கலந்த வெண்மை நிறமாக உள்ளக்கூடிய நீரின் தெளிந்த நீரோட்டமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டவர்கள். ஆனால் இவருடைய உள்மனம் எவ்வாறு இருக்கும்? இவர்கள் நான் உள்ளே வெளியே சிரிக்கின்றேன், உள்ளுக்குள்ளே அழுகின்றேன். இவருடைய மனம் எப்பொழுதுமே சற்று இரக்க மனக்குண்மை இருக்கும், நன் நன்மைகளாக இருக்கும். இவர்களை வந்து ஒரு நீர் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும், அந்த பாத்திரம் வந்து வலிமையாக இருக்க வேண்டும், அதனுடைய கட்டமைப்பாக இருக்க வேண்டும். அதற்போலத்தான் இந்த கடகலக்கனுடைய மனம் என்பது, உள் மனம் என்பது நம்ம தன்னுடைய தன்னுடைய இன்ப துன்பங்களை தன் மனதிற்குள் அடக்கி அதை வெளியில் காட்டிக்கொண்டா காட்டிக்கொள்ளாமல் இறுக்கமாக இருந்த அந்த நீரை நீர் சேமித்து வைக்கும் பாத்திரமாக இருந்தாலும் சரி, நீர் செல்லும் பாதையில் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அந்த பாறை தடைகளெல்லாம் இருந்து மக்களுக்கு எந்த வகையில் நன்மை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை முழு மூச்சாக கொண்டு செயல்படக்கூடிய தன்மையை கொண்ட இயல்பான உடையவர்கள். இவர்கள் செல்லும் வழியிலெல்லாம் பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய மரங்களையும் செடி கொடிகளையும் உயிர் வாழும் உயிர் உயிர் வாழ்வனவற்றை எல்லாம் வாழ வைக்கும் நற்பண்புகளை பெற்ற இந்த குண அதிசயமும், இந்த உலகத்தில் வாகனங்கள் ஒரு ஒரு இடத்திலிருந்து நாம் இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ண வேண்டும், இதற்கெல்லாம் காரத்துவமாக விளங்கக்கூடிய அன்பர்கள் தான் இவர்கள். இவர்கள் எப்பவுமே நீர்வழி பாதையில் பயணம் செய்யக்கூடிய அன்பர்களாகவே இருப்பார்கள். கடல் கடந்து செஞ்சாலும் நீர்வழி, நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மேல் அலாதிய பிரியம். இவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த நீர்நிலைகள் எல்லாமே இவருடைய ஆதிக்கத்தின் கீழ் தன்னுடைய கண்ட்ரோல் ஆஃப் லைஃப், இவருடைய லைஃப் மூலமாக நீரை கண்ட்ரோல் படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஆகினால் இந்த பரந்த விரிந்த உலகில் அதிக அதிக இடத்திலே ஆக்கிரமிப்பு பண்ணி மனிதர்களுக்கு எல்லாம் தேவையான ஆற்றல்களை அவ்வப்போது அளித்து நம்மவும் உயிர் வாழக்கூடிய சக்தியை மூலங்களாக இருக்கக்கூடிய நீரின் சுபத்தன்மையாக விளக்கக்கூடிய இந்த kadakarasi அன்பர்கள் தன்னை எப்பொழுதுமே தன்னை நாடி வருவர்களுக்கு உதவிகள் மட்டுமே செய்யக்கூடிய நண்பர்கள். ஆனால் இவர்கள் மேல் அனைவருமே கல்லை தூக்கி எறிந்து அவருடைய மனசுடைய மனசை உள்ளும் இறுக்கமாக்கக்கூடிய தன்மையை பெற்ற நண்பர்கள் ஆவார்கள். இவருடைய ஸ்பீச் எப்பவுமே கணீர் கணீர் என்று இருக்கும். ஒரு நீர் ஒரு பாறைகள் மேல் மோதின சத்தம் கணீர் என்று, அது போல இவருடைய வார்த்தை அர்த்தங்கள் அனைத்துமே கணீர் என்ற காந்த குரலையே மின்னலாக்கி இருக்கக்கூடிய தன்மையை உடையவர்களாக இவருடைய அமைப்புகள் எல்லாமே இருக்கும். இவர்கள் தனக்கு மித வெப்பமான உணவுப் பொருட்களை இருக்க விரும்புவார்கள். இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பணம், பொருள், ஸ்பீச், சிந்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கௌரவமாகவும் இந்த கடவுளின் பக்தி நிறைந்த குணங்களையும் தெய்வ பக்தி, ஆன்மீகம் இதை சார்ந்த துறைகளில் உள்ள ஸ்பீச் வார்த்தைகள் எல்லாமே நளினமாக பேசக்கூடிய அன்பர்களாக இவர்கள் விரும்புவார்கள். பணம், பொருள்கள், பணம், செல்வங்கள் அனைத்துமே இவர்களுக்கு வந்து எவ்வளவு பணம் பொருள்கள் இருந்தாலுமே அதை வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொ பொருட்களே இருப்பதனால் இவர்கள் பணத்தினுடைய தேவை பற்றி கருதாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் வருத்தத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்க அதிகம் வாய்ப்புள்ளது. சரி, இவருடைய சிந்தனைகள் எவ்வாறு இருக்கும், இவர்கள் பயணங்கள் எந்த மாதிரி சிந்தனைகளும் எது மாதிரி விஷயத்தில் பயணங்கள், இவர்கள் எதெல்லாம் இவருடைய மனதுக்குள் தனி மனித மனதுக்குள் சிந்தனைகளாக விரும்புவார்கள், இவருடைய தனிப்பட்ட விருப்பங்கள் என்று பார்க்கும் பொழுது இவர்கள் எப்பொழுதுமே நல்ல நீர் பாங்கான நல்ல மணல் பாங்கான இப்போ இந்த இந்த நீர் எதை எந்த இடத்துல பற்றி கொள்ளும்? நல்ல உதாரணத்துக்கு நான் எடுத்துப்போம். நல்ல வண்டல் மண் ஏரியா, ஆற்றின் படுகை பகுதியில் உள்ள மண்களை வளமாக்கும். அந்த வளமான மண் தான் பயிர்களை வளமாக்கும். இவர்கள் வந்து மற்றவர்கள் இந்த உலகத்தில் எவ்வாறெல்லாம் நம்ம வந்து வளமாக்க முடியும், மண்களை வளமாக்க முடியும், விவசாய போராட்டங்கள் எவ்வாறு இருக்கும், இந்த செல்வத்தை எவ்வாறெல்லாம் சேமிப்பது, இந்த வழக்குகள் எல்லாம் எவ்வாறு இருந்தால் அதை நிலுவையில் நிற்க வைத்து இந்த மனித குலத்தை காப்பது போன்ற அரிய எண்ணங்கள் எப்பொழுதுமே எண்ணங்கள் இருக்கும். இவருடைய வாகனங்கள், சிந்தனைகள் எல்லாமே இதை சார்ந்து இயங்கும். இவருடைய வாகனங்கள் எல்லாமே காற்று போல பறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இவருடைய தாய் மிகவும் நளினமாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்புக்குரிய சமுதாயத்தில் இவருடைய தாய் வந்து தன்னை வந்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒழுக்கமாகவும் சமுதாயத்தில் மிகப்பெரிய பெருமை அந்தஸ்துக்கு செல்ல வேண்டும் என்ற அமைப்பிலும் இவருடைய வீடு நில வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய வீடெல்லாம் அமைக்க வேண்டும் என்றால் நல்ல ஒரு காற்றோட்டம் உள்ள இடத்தில், நல்ல பரந்த விரிந்த இடத்தில், எப்பொழுதுமே சரளமாக காற்று வரக்கூடிய இடத்தில், மக்கள் பொதுஜன தொடர்புகள், மக்கள் எல்லாருமே ஒரு கூட்டமாக கூடக்கூடிய ஒரு லிங்கில், ஒரு வீதியின் மையத்தில் ஒரு சாலை ஓரம் இருந்தால் அந்த இடத்தில் நல்ல ஒரு என்ட்ரன்ஸ் வைத்து வீடு கட்டக்கூடிய ஒரு நிலைமையில் உள்ள அமைப்புகளை இவர்கள் கொண்டு இருப்பார்கள். இவர்களுக்கு முற்றிலுமே ஒரு ரிவர்ஸ் ஆஃப் பாயிண்ட் என்னவென்றால் இந்த கடக லக்னம் கடகராசியில் குழந்தைகள் குழந்தைகள் காதல் இதிலெல்லாம் சற்று தொய்வுகளும் அதன் மூலியமான வருத்தங்களையும் இவர்கள் கடவுள் மேலே இவர்கள் கடவுளை வழிபடுவார்கள். ஆனால் கடவுள் எனக்கு இருக்கிறார் இல்லை என்ற அந்த சிந்தனையும் இவருக்குள்ளே இருக்கும். ஏன்னா இவரே கடவுள், இவரே ஆலோசனை இருந்தாலுமே இவர்களுக்கு தன்னுடைய குழந்தைகள் மேல் சிறு அதிருப்திகள், இளமை வயது உள்ளவர்கள் தன்னுடைய காதல் எண்ணங்கள் சிந்தனைகள் மேல் சில ஒரு சில அதிருப்தியான வாழ்க்கை நடைமுறைகள். அன்றாட விதம் ஏதோ ஒரு போலிகளை யூக பெற வணிகம் சொன்ன லாட்டரி, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயத்தில் அளவுக்கு அதிகமான ஆசைகளை நம்பி அதன் மூலம் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் தெய்வ வழிபாட்டில் மிக முக்கியமாக இவருடைய குலதெய்வத்தையும் சரி, இவர்களுக்கு இஷ்ட தெய்வமும் சரி, இவர்களுக்கு விரும்பு பெறக்கூடிய கடவுள்கள் நீர் நிறைந்த ஒரு ஏரி குளம் உள்ள நீர் நீர் தேங்கியுள்ள இடத்தில் உள்ள ஒரு குளம் இல்லாத கடவுள்களே இல்லை. அவ்வாறு இருக்கக்கூடிய இடத்தில் உள்ள முருக பெருமானை இவர்கள் வழிபடும் பொழுது இவருக்கு உண்டான தனித்துவமான எண்ணங்களும் இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகளை பெய்யக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். அடுத்ததாக இவருடைய வெற்றி வாய்ப்புகள், நோய். இவருக்கு வந்து நோய் என்றால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தால் இவர்கள் நோய் என்ற அமைப்புகளை உருவாக்கக்கூடும். இவர்களுடைய வழக்குகள், சிந்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தர்மம் சார்ந்த சிந்தனைகளாகவும், வழக்குகள், வேலை, தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய டீச்சிங் ப்ரொஃபஸர் லைன்ல இருப்பாங்க. நிறையா நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேராசிரியர்கள் அல்லது நம்ம நம் படிக்காத நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவர்கள் இருப்பார்கள். வழக்கான மன்ற சிறந்த வழக்கறிஞர்களாக இருப்பார்கள். வழக்கறிஞர்களையும் மிகப்பெரிய தீர்வு காணக்கூடிய நன்மைகள் இவர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொசிஷன் ஆஃப் லைஃப்ல வந்து இவர்களாம் வந்து அந்தஸ்தை வந்து கேரியரை வந்து தன்னை அமைச்சிக்க விரும்புவார்கள். அடுத்ததாக இவர்கள் சமுதாயத்தில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த தொழில் சார்ந்த சிந்தனைகள், தொழில் பார்ட்னர்ஸ், இவர்கள் வேலை செய்த கொண்ட கூட கூட ஒரு பார்ட்னர்ஸ் எப்பயுமே வந்து பார்ட்னர் இல்லாமல் இவர் போக மாட்டார், தொழில் செய்ய மாட்டார். ஒரு சின்ன ஒரு முதலீடு செய்யும் போது கூட அங்கே ஒரு பார்ட்னர் இருக்கும் என்று தேவை எதிர்பார்ப்பார்கள். தன்னுடைய மனைவியே ஒரு பார்ட்னராக இருந்தால் கூட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புவார்கள். தனக்கு வரக்கூடிய மனைவியினுடைய நிறம், தோற்றங்கள் இதை பற்றிலாம் கவலை கவலைப்படக்கூடிய அமைப்பில் இந்த கடக லக்னம் கடகராசிக்காரர்கள் விரும்ப மாட்டார்கள். தனக்கு வரக்கூடிய மனைவியை அமைதியாகவும் குணமாகவும் மிகுந்த ஒரு அமைதி, இந்த தன்னை கட்டுக்கா கட்டுக்கோப்பாகவும் இந்த சமுதாயத்தில் ஒழுக்கமாகவும் நிறைந்த ஒரு பெண்மணியாக எனக்கு இருந்தால் போதும் என்ற அமைப்புடன் இவருடைய வாழ்க்கை பயணங்கள், சிந்தனைகளை பற்றி இவர்கள் வந்து தேர்வு செய்யக்கூடிய நிலைமைகள் வந்து இவர் இருக்கக்கூடிய தன்மை உள்ளவார்கள். அடுத்ததாக இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயினால் இவருடைய உடலில் உள்ள சக்திகள் எல்லாமே எப்பயுமே இழந்துகிட்டே இருப்பார்கள். இந்த சக்தி என்ற என்று பார்த்தால் உடம்பில் போதுமான ஊட்டச்சத்து உள்ள பொருட்களை இவர்கள் ஆகாரமாக கொண்டால் இவர்களுக்கு வந்து ஒரு சில வயதில் பார்த்தீங்கன்னா இந்த கணுக்காலின் கீழ் உள்ள பகுதியில் வந்து செயலிழக்கக்கூடிய வாய்ப்புகளும், நடை நடக்க நடக்கும் அந்த முட்டியிலிருந்து கணுக்கால் உள்ள பகுதியில் வந்து சற்று பாதிப்படையக்கூடிய நிலையும், அதை நான் பலவீனமாக கூடிய நிலைமை இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் வந்து ஊட்டச்சத்து என்ற குறைபாடு உள்ள டிசீன் இருக்கும். இவர்கள் எப்பொழுதுமே தனக்கு பெரியவர்களிடம், தன்னுடைய மூத்த சகோதரர்கள், சமுதாயத்தில் தன்னை ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும், நண்பர்கள் பால் கொண்ட அன்பால் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பார்கள். ஆகினால் இவர்கள் தன்னுடைய முன்னோர்களையும் தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய நபர்களையும் தன்னுடைய ச நண்பர்களிடமும் சற்று கவனத்தை செலுத்தி இவர்கள் வந்து இந்த காலம் என்னும் படகை செலுத்த ஆர்வமாக இருப்ப இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இவர்கள் வந்து சமுதாயத்தில் ஒழுக்கங்கள், பரந்து விரிந்த மத ஒழுக்கங்கள், தன்னுடைய தந்தை தன்னுடைய தந்தையிடமே ரகசியங்களும் ரகசிய பயண திட்டங்களும், இவர்கள் வெளிநாடு பயணங்கள், இந்த தகவல் தொடர்புகள், ஆராய்ச்சி படி மாணவர்கள் வந்து படிப்பூடி நிலைந்த ஆராய்ச்சிகள் போன்ற விஷயத்தில் அதீத முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர்களாகவும், தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை இன்னும் மேலும் மேலும் செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாகவும், ஒரு ஒரு நிறுவனங்கள், ஒரு நிகழ்ச்சிகள், இது எல்லாமே ரகசியங்களாகவும், தன்னுடைய பாட்டி இடத்தில் நன்மை வீட்டில் உள்ள தன்னுடைய பாட்டி இடத்தும் அதிக நற்பெயர்களையும் ரகசியங்களும் கற்கக்கூடிய ஒரு நண்பர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் வந்து தொழில் என்று வந்து வைத்தால் அந்த தொழிலில் நான் தான் முன்னோடியாக இருக்க வேண்டும், என்னை என்னை தகுந்த தொழில் ஃபயர், அந்த ஃபயர் ஆஃப் வேர்ல்டு, அதுபோல வாழ்க்கையில் வந்து எதையுமே ஒரு தனித்துவமாக இந்த கடகம் கடகம் எவ்வாறு கப் நடு க நடு ஆற்றிலே சென்றால் கூட அதில் தொழில் பண்ண பண்ணக்கூடிய நிலைமைகளாக இருந்தால் கூட, இருக்கும் மீனவர்களாக இருந்தால் கூட, காலத்தை காக்கும் நபர்களாகவும் அதில் வெற்றி தேடக்கூடிய நபர்களில் தான் தான் முன்னோடியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை அடையக்கூடிய வரை இவர்கள் வந்து ஓய மாட்டார்கள். சரி, அடுத்ததாக இவருடைய நண்பர்கள் எப்பயுமே இவருடைய பணத்துக்காகவும் பொருள்களாக தான் எப்பொழுதுமே வந்து ஒரு தேனை சார்ந்த ஈக்கள் போல இருக்குமோ வழிய இவர் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்துவிட்டு அதன் மூலியமாக மன வருத்தத்தை செய்யக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கக்கூடிய இருப்பார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்றால் என்றால் இவருடைய ஆசைகள், தெய்வீகத்தனமான எண்ணங்கள், இவை எல்லாமே ரகசியத்தை புதைத்து வைப்பது போல சிந்தனைகள் எவ்வளவுதான் மனதில் வந்து மிகப்பெரிய சிந்தனைகள், போராட்டங்கள் இருந்தால் கூட அதை காற்றில் விட்டுவிட்டு அதையெல்லாம் ரகசியமாகவும் ரகசிய சிந்தனைகளாகவுமே வாழ்க்கையில் வந்து இவருடைய தூக்கங்கள் தூங்கும் போதே கனவில் வந்து பலவிதமான கனவுகள், இனிமையான கனவுகளையும் பயண கனவுகளையும் கனவே வாழ்க்கை என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் இவர்களுக்கு வந்து தோன்றக்கூடும். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு தெய்வீக வழிபாடு, ஆன்மீக வழிபாடு போன்ற விஷயங்களுக்கு உண்டான நட்சத்திரங்களை நம்ம வந்து பார்க்கணும். நட்சத்திரம் என்று ஒன்றுமில்லை. நம்ம தினசரி இந்த ராசி மண்டலத்தில் இவருடைய ராசியின் அதிபதியாக சந்திரன் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை இருபத் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் இருபத்தி ஏழு நாட்களில் கடந்து அனைத்து லக்னக்காரங்களுக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் நிலைமை, நல்லது கெட்டது துன்பங்கள் அனைத்துமே ஒரு நாள் கணக்கில் கொடுக்கக்கூடிய நிலைமை கொண்ட ஒரு நபர்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ காரியங்கள், தெய்வ அனுகூலமாக நாட்களுக்கு உண்டான நட்சத்திரங்களை நம்ம வந்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு வந்து இந்த பூசம், அனுசம், உத்திராட்டத்தின் நட்சத்திர நாட்களும், அடுத்ததாக ஆயில்யம், அடுத்ததாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி நாட்கள் வந்து இவருடைய தனி மனித வாழ்க்கையில் உண்டான என்பது தெய்வீக வழிபாடுகள், ச தெய்வ ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கடவுள் வழிபாடுகள், சிந்தனைகள், நம்ம வந்து தெய்வத்தை வழிபாடு இந்த ந- நட்சத்திர நாட்களை நீங்கள் வந்து பயன்படுத்திடுவோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், கணவன் மனைவி பெண் பார்க்க போக வேண்டும், டாக்குமெண்ட் இப்போ வந்து நம்ம வந்து ஒப்பந்தத்தை கையெழுத்து விட வேண்டும், பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும், ஒரு சுற்றுலா செல்ல வேண்டும், இதுக்கெல்லாம் உள்ள நட்சத்திர நாட்கள் என்று நம்ம ப இது பொதுவாக பார்க்கும் பொழுது இவர்களுக்கு வந்து உத்திரம், அடுத்ததாக உத்திராடம், கார்த்திகை நட்சத்திர நாட்களும், சித்திரை, அவிட்டம், மிருகசீரிட நட்சத்திர நாட்கள் என்னதான் இவர் வந்து தன்னுடைய நட்புக்கும் சந்தோஷத்துக்கும் உண்டான நட்சத்திர நாட்களாக நம்ம வந்து கருதலாம். பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாழ் வாழ்க்கையில் வழக்கை வெற்றி பெற வேண்டும் என்ற நிலை நிலைமைகள், இதற்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நட்சத்திர நாட்களாக நம்ம வந்து கணக்கிடும் போ நாங்கள் வந்து கருதிட்டு கூற கூறக்கூடிய நாட்களாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகம் மகம் ம மக நட்சத்திரத்தில் உள்ள பகுதிகள் மகம், மூலம், அடுத்ததாக அசுபதி, பூரம், பூராடம், அடுத்ததாக பரணி நட்சத்திர நாட்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் இதில் வெற்றி வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய நாட்களாக நம்ம வந்து அமையலாம். உங்களுக்கு மிகவும் தடையை தரக்கூடிய நாட்களாகவும் மிகவும் சஞ்சோகத்தை வரக்கூடிய நாட்கள் என்று நாம் வந்து பார்க்கும் பொழுது நீங்கள் தவிர்க்கக்கூடிய மிக மிக தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்று நீங்கள் வந்து ஒரு மனதில் வந்து ஃபீலிங்ஸ், என்னை இன்று ஏமாற்றி விட்டார்கள், நான் தோல்விகளை சந்தித்து விட்டேன் என்ற நாட்களை நீங்கள் வந்து பார்க்கும்போது சதயம், இந்த பூரட்டாதி நட்சத்திர நாட்களை வந்து அறவே நீங்கள் வந்து சற்று கவனத்தோடையும் செயல் செயலோடும் உங்களுடைய பணம் சேமிப்புகள், பணம் போனால் கூட சம்பாதிச்சிடலாம், மனம் என்ற இந்த இரும்பு கோட்டையை தளராமல் பாதுகாக்கக்கூடிய நாட்களாகவும் பயணங்கள் மற்றவர்களிடத்தில் பேசக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து சற்று உற்று நோக்கி கவனித்து நீங்கள் செயல்படுவீர்கள். வாழ்க்கையில் வெற்றியும் இனியும் தேடத் தரக்கூடிய ஒரு அனிமைய ஒரு இனிமையான ஒரு இந்த kadakarasi கடக லக்ன நேயர்களுக்கு ஒரு நற்பலனாக அமையும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும்.
இது அனைத்துமே பொது பலன்கள். சரி அன்பர்களை, இந்த பதிவை காணும் அன்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்கள் ஷேர் செய்தும். வணக்கம் நண்பர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் இனிமையான தகவலுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.